கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை தானியேலின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 20வது வசனம். ராஜா கெபியின் கிட்டே வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அன்பானவர்களே, இந்த தானியேல் உங்கள் அனைவருக்கும் தெரியும். தானியேலை சிங்ககபியில் போட்ட அந்த அரசர் தரியு ராஜா ரா முழுவதும் தூக்கம் இல்லாமல் அவஸ்தைப்பட்டதை வசனங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த 6ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே அந்த ரா முழுவதும் கண் விழித்து புலம்பி பாரப்பட்டு அதிகாலையில் ஓடி வந்து, தானியேலே, நீ ஜீவனுள்ள தேவனையும் நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை சிங்கங்களின் வாயிலிருந்து தப்புவித்தாரா அப்படி என்ற வசனத்தை தான் இப்போது நாம் வாசிக்கேட்டோம். அதிலிருந்து நாம் பெறுகிற சிந்தனை என்னவென்று சொன்னால், தானியேல் அவர்கள் ஒரு முழு விசுவாசத்தை காட்டினதை, தைரியமாக அந்த சிங்கங்களின் கெபியில் இருந்ததை நேரடியாக பார்த்த அந்த ராஜா இந்த இரண்டு வார்த்தையை பயன்படுத்துகிறார். நீ ஜீவனுள்ள தேவனை நீர் ஆராதனை செய்த, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற ஜீவனுள்ள தேவன் அவர் என்று தானியேலுடைய விசுவாசத்தை கொண்டு இந்த தரியு ராஜா அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். அப்போ இந்த தானியேல் விசுவாசத்தின் மூலமாக அந்த ராஜா ஜீவனுள்ள தேவன், அவர் உண்மையான கடவுள் என்பதை அவருடைய வாயிலே அறிக்கையிடுகிறார். இதற்கு காரணம் தானியேலுடைய விசுவாசம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் உங்க விசுவாசத்தை கொண்டு யாராவது ஆலயத்துக்கு வந்திருக்கிறாங்களா? கடவுளை இவர் உண்மையான கடவுள், உங்க விசுவாசத்தை பார்த்து யாருன்னா கேட்டிருக்காங்களா? இல்ல யாராவது ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறாங்களா உங்க விசுவாசத்தை பார்த்து?
ஒரு ஆத்துமா உங்க விசுவாசத்தை கண்டு பார்த்து யாராவது, நான் உங்க கடவுள், உங்க விசுவாசத்தை பார்த்து உங்க கடவுளை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அவர் தான் உண்மையான கடவுள் என்று சொல்லியிருக்கிறாங்களா? சிந்தனை செய்வோம். என் அன்பானவர்களே, நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது பரிசோதித்து பாருங்கள். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.